வணக்கம் சௌதரி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதா இருந்தது ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது ஏதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடு அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைனா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்குது பட் இங்கே என்னென்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லோருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடைச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோட தப்பிச்சு வந்தால் கூட டீம் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம் சுவாதிஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டியெல்லாம் எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படி தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்பவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியுமா அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் சோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும் இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டீஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம் ரிஷபம் பொதுவாக ரிஷப ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு யதார்த்தவாதிகளாக தான் இருப்பாங்க ஸோ இயற்கையாகவே உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்பிக்கை என்பது இருக்கும் சும்மா வெறுமனே வாய்ப்பேச்சுக்கு என்னால் எல்லாம் முடியும் என்னால் எதையும் சாதிக்க முடியும் மனுஷனா பிறந்தவங்க என்ன நினைச்சாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இதுவும் இல்லாமல் இயற்கைக்கு உட்பட்டவங்களாகத்தான் இருப்பாங்க இங்கே எல்லாமே தான் இருக்கு எல்லாமே அதன் அதனுடைய ஒட்டத்துக்குள்ள சுதந்திரமாக இருக்கு ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட பகுத்து ஆராயக்கூடிய திறன் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அதனால இயற்கையாகவே இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தின் மேலேயுமே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அதை வந்து அவங்க மதிக்கவும் செய்வாங்க ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் டிஃபால்ட்டா அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுத்து ஆராயக்கூடிய திறன் தான் இவங்க வந்து இயற்கையாகவே பொறுமைசாலிகள் பிடிவாதம் பிடிக்க மாட்டாங்க இந்த மாதிரியான விஷயங்களை தன்னை மீறி ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கறத நம்ப கூடியவங்க அதுக்கு கட்டுப்பட்டவங்களாகவே இருப்பாங்க நீர் எப்படி போகுதோ அதனுடைய போக்கிலேயே வளைந்து கொடுத்து போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாகத்தான் இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க எப்போ இவங்களுக்கு ஈகோ ஹர்ட் ஆகும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய சுயமரியாதையை பரிசோதிக்கும் போது மட்டும்தான் அதுக்கு மட்டும்தான் இவங்க வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க கோவப்படுவாங்களே தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே எது எப்படி இருக்கோ அதை வந்து புரிந்து கொண்டு கிரகித்து கொண்டு ஒரு கட்டமைப்போடு எல்லா விஷயங்களையும் ஆராய்ந்து அணுகக்கூடிய இயல்பு பெற்றவங்களாக இருப்பாங்க இந்த இயற்கையான நுண்ணறிவு அப்படிங்கிறதே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் மற்றவங்களால வந்து அவ்வளோ ஈஸியாக அதை புரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்க உண்மையிலே எந்த ராசிக்காரங்களுக்கும் அது சாத்தியம் கிடையாது ரிஷபராசிக்காரங்களுக்கே வந்து இது இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம் தொலைநோக்கு எதையும் ஆராய்ந்து செயல்படுறது வசீகரமான செயல்பாடுகள் இதெல்லாமே ஏற்படும் உண்மையிலே பிளான் பண்றதுக்குன்னு தனியா பிளான் எல்லாம் பண்ண மாட்டாங்க இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்பட்டாங்க கூட ஸ்போண்டனா சில முடிவுகளை அவங்க எடுத்துருவாங்க அந்த அளவுக்கு அந்த சூழ்நிலைகள் அல்ல பிரச்சனைகளை அவங்க வந்து ஈஸியா கிரகிச்சிடுவாங்க அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களால் வந்து ஸ்பான்டனியஸாக ரியாக்ட் பண்ண முடியும் இதே மற்ற ராசிக்காரங்க அப்படின்னா என்னதான் திறமைகள் இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும் உணர்ச்சி வசப்படுறது இருக்கும் இற்ற இறக்கங்கள் குழப்ப நிலைகள் எல்லாமே இருக்கும் ஆனால் ரிஷபராசிக்காரங்க அப்படி கிடையாது என்னானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு அவங்களுக்குள்ள இருக்கும் ஏன்னா அந்த சூழ்நிலைகளை அவங்களால் ஈஸியாக கிரகிச்சுக்க முடியும் ஒரு மனிதர்களுடைய மனநிலையை ரொம்ப ஈஸியா புரிந்துக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு நார்மலாவே ரிஷபராசிக்காரங்க இந்த மனம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நார்மலாக ரிஷபராசிக்காரங்க மற்றவங்களுடைய புண்பற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க ஏன்னா அதனுடைய வழி என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அதற்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க அதனால அந்த மாதிரியான சங்கடம் தன்னால மற்றவங்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கறதுல கொஞ்சம் தெளிவாகவே இருப்பாங்க அதனால தான் ரிஷபராசிக்கான இயற்கையாகவே குடும்பப்பற்று குடும்ப பொறுப்பு இதெல்லாமே அவங்களுக்கு உண்டு அவ்வளோ சீக்கிரம் நம்பி நம்பியவங்களும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அவங்களுடைய உள்ளுணர்வையும் அவங்களுடைய மன எண்ணங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவங்க பொறுமைசாலிகளாகவும் நிதானம் பெற்றவங்களாகவும் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாகவும் அவங்களால இருக்க முடியுது சோ ராசிக்குன்னு உண்டான சிறப்பான அதிர்ஷ்டமே இதுதான் மேலே மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடைக்காது பட் இதெல்லாம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த டைம்ல புரியாது சும்மா போற கூட ஏதோ ஒன்று செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுவாங்க ஆனா பின்னாடி இருந்து யோசிச்சு பார்க்கும்பொழுது தான் அது தெரியும் அன்றைக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் நம்மளால் செய்ய முடிஞ்சது அந்த நேரத்துக்கு நம்ம இந்த அளவுக்கு யோசிச்சு இதை செஞ்சுட்டோம் இதை நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அல்லது இதை பிடிவாதமாக இருந்து சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் பின்னாடி காலத்துல தான் அவங்களுக்கு உண்டாகுது இது எப்படி அவங்களுக்கு சாத்தியம் மாற்று அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது இதுதான் அவங்களுடைய திறமை அந்த திறமை தான் அவங்களுடைய அதிர்ஷ்டம் கிடையாது காரிய திறன் உடைய கிடையாது வலுக்கட்டாயமாக எதையும் இவங்களை வந்து செய்ய வைக்க முடியாது ஆனா இவங்க முன் வந்து ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அது தனக்கு மட்டுமல்ல தன்னை சார்ந்தவங்களுக்கு பயனுள்ளதாக ஒரு செயலாகத்தான் அது இருக்கும் சும்மா தனித்தோலது தனித்துவமாகவோ தனித்துவமாகவே இந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் ஒரு பொதுவான வகையில எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய வகையில ரொம்பவுமே நுணுக்கமான செயல்பாடுகளோடு மற்றவங்க வசீகரிக்க தன்மையோடு செயல்படக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் உண்டுங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கே ஒரு சிறப்பான அமைப்பு அதே போல விடாமுயற்சி எதிலும் பின்வாங்காத தன்மை செல்ஃப் மோட்டிவேஷன் லட்சியங்களை நோக்கி பயணிப்பது இந்த மாதிரியான குணாதிசயங்கள் எல்லாமே இயற்கையாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு இது எல்லாமே பார்த்தீங்கனாலும் அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தின் அமைப்பால் கிடைக்கக்கூடிய ஒன்று தான் எல்லாராலையும் ஈஸியாக லட்சியத்தை அடைய இல்ல ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் கிடைக்குது அப்படி ரிஷபராசிக்காரங்களுக்கும் லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு பட் என்னன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறியாகணும் பொதுவாக லக்குன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் ஒன்னுக்கு ரெட்ட லாபம் கிடைக்கிற விஷயங்களாக இருக்கணும்னு நினைக்கிறோம் இப்படியும் சிலருக்கு கிடைக்க தான் செய்யுது பட் எல்லாருக்கும் இது இப்படியே அமையும் அப்படின்னு சொல்ல முடியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும் ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த லக் ஃபேக்டர் அப்படிங்கிறது வேலை செய்யுதோ அதே அளவுக்கு கடினமான முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும் ரிஸ்க் எடுக்காம அவங்களால முன்னேறவே முடியாது அப்போ ரிஷபராசிக்காரங்க எல்லா விஷயிலையுமே ரிஸ்க் எடுக்க தயாராகிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது உண்மையிலேயே அவங்களோட லக் ஃபேக்டர் எப்போ வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அப்போ அந்த விஷயத்துல தானாகவே உள்ளுணர்வின் தூண்டுதலால ரிஷபராசிக்காரங்க அந்த விஷயத்துல ரிஸ்க் எடுக்க தயாராயிடுவாங்க இது வந்து இவங்களோட வாழ்க்கையில சில குறிப்பிட்ட விஷயங்கள் சில குறிப்பிட்ட கால நேரங்கள்ல மட்டும்தான் நடக்கும் இவங்க வந்து தைரியசாலிகள் தான் நம்பிக்கையுடையவங்க அதுக்காக எல்லா விஷயங்களுமே எல்லா நேரத்திலுமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா ரிஷபராசிக்காரங்க சென்டிமெண்டான ஆட்கள் உங்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடும் செயல்படுவாங்க அதனால எல்லா விஷயங்களும் ஆராய்ந்துகிட்டே இருப்பாங்க அதுக்குண்டான சரியான கால நேரம் செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுல பல விஷயங்கள் மிஸ் பண்ணிடுவாங்க ஆனா ஒரு சில காலகட்டங்களை பாத்தீங்கன்னா அகருது ஆகட்டும் அப்படின்னு துணிஞ்சு செயல்பட இன்னும் அந்த விஷயங்கள் ஆரம்பிச்சுருவாங்க கிளியரா இருப்பாங்க இது ஆரம்பிக்கும் போய் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு தெளிவான கண்ணாடி மாதிரி எல்லா தெரிய அதை நோக்கி ரொம்பவுமே தைரியத்தோட முன்னேறி போக ஆரம்பிச்சிடுவாங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக் ஃபேக்டர் உருவாவதற்கான ஒரு அறிகுறிகள் தான் இந்த லக் ஃபேக்டர் எப்ப உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்குதோ தானாகவே அதனால உண்டப்பட்டு தைரியத்தோடு மற்றவங்களுக்கு கவரக்கூடிய வகையில மற்றவங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில காரியங்களில் செயல்படக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு அந்த காரியத்தினுடைய ரிட்டன் பலாபலன்களை அனுபவிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவங்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க அதே போல இந்த ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஈஸியாகவே வரும் ஒரு தோராயமாக ஒரு கணிப்புகள் மூலமாக ஒரு விஷயத்தை அல்லது உள்ளுணர்வு மூலமாக வேலை செய்கிறது புதுமையான விஷயங்களுக்கு ஆதரவு கொடுப்பது தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் வல்லுனர்களாக இருப்பது குறிப்பாக இந்த மாதிரியான டெக்னிக்கல் சார்ந்த தொழில் வேலை சார்ந்த விஷயங்களை கூட அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி அதுல டெக்னிக்கல் ரீதியான அம்சங்களை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க அவங்க எந்த வேலை எப்படி வேணாலும் செய்யட்டும் பட் அந்த வேலை இப்படி தான் அது வந்து இயங்குது அப்படிங்கிற அதனுடைய அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டு இந்த பேஸ் அடிப்படையை வந்து எப்பவுமே பாதுகாத்து வச்சிருப்பாங்க அதுல ஏதாவது பழுது ஏற்பட்டாலும் தயங்காமல் இறங்கி செயல்படக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு டெக்னிக்கல் விஷயங்களை இயற்கையாகவே புரிந்து கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு நிறைய பேருக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கூட இந்த லக் ஃபேக்டர் மாதிரி தான் வேலை செய்யும் மேலே ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் திடீர்னு ஒரு அபர்விதமான வளர்ச்சி கிடைச்சிருக்கும் எப்படி நடந்ததுன்னு அவங்களுக்கே தெரியாது எப்போ போல அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க ஆனால் திடீர்னு ஒரு யோசனை வந்திருக்கும் அது சும்மா எதாச்சியாக செய்ய போவாங்க அது கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும் ஆனால் அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான காரியங்களை ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட அவங்களுக்கு வராது இன்னைக்கு நாம் அப்படி செஞ்சமே அதே மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க அந்த யோசனைகள் தான் இருக்குமே தவிர திரும்பி அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடணும் அப்படின்னா இவங்களுக்கு இந்த லெஃப்ட் ஃபேக்டர் வேலை செஞ்சால் மட்டும் தான் முடியும் அப்படி அது வேலை செய்யும் பொழுது அந்த காலகட்டங்களை இவங்க ஆட்டோமேட்டிக்காகவே தைரியமாக அந்த காரியங்களை இறங்கி செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க சுருக்கமாக சொன்னால் இந்த ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனையாற்றல் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை காரிய அனுகூலம் உள்ளுணர்வாக தூண்டப்படக்கூடிய அம்சங்கள் இதை எல்லாத்தையுமே கிரகிக்கக்கூடிய அந்த அமைப்பு தான் அவங்களுக்கான அதிர்ஷ்டம் நன்றி வணக்கம் बाल खबर मोटर